ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நம்ம இப்போ கண்டினியூஸாக சேலஞ்சஸ் வீடியோஸ், அப்புறம் வந்து நம்ம ப்ராடக்டோட குவான்டிட்டி வீடியோ அந்த மாதிரி எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு ஒரு புது விதமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண போகிறோம். அதுவும் என்னன்னா நம்ம ice cream eating challenge பண்ண போகிறோம். பெரிய ஐஸ்கிரீம் பார்த்தோம், ஒன்றும் கிடைக்கல. ஸோ அதனால இந்த பைட்ஸ் தான் கிடச்சிது. அம்மாவால் ரொம்ப ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாது, ஏன்னா சாப்பிட்டுட்டு ரொம்ப தலைவலி வர வைக்கக்கூடாது அப்படின்ற காரணத்தினால நம்ம இந்த பைட்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். ரெண்டு பேருக்கும் வந்துட்டு 5 5 பீஸ். யார் அதை வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடிக்கிறா, டைமர் வச்சு நம்ம அதை பார்க்க போகிறோம். யார் சாப்பிட்டு முடிக்கிறவங்க தான் வந்து இந்த கேமோட வின்னர். நம்ம அதுதான் பண்ண போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அந்த பைட்ஸ் எல்லாம் வாங்கியாச்சா? அந்த பைட்ஸ் எல்லாம் கொட்டிட்டு இதில் வந்து 10 பைட்ஸ் இருக்குது. ஆளுக்கு 5 5 பிரிக்க போகிறோம். 1 2 3 4 5. இப்போ அடுத்து எனக்கு 1 2 3 4 5.
நான் இன்னும் கொஞ்சம் ஃபோனை இப்படி கவுத்தி வைங்க, இது தெரியலை
அது தெரியணும்னு அவசியம் இல்லை, இருக்கட்டும்.
எனக்கு. 1 2 3 4 5.
ரெண்டு பேர்கிட்டயுமே 5 5 இருக்கா? இப்போ இந்த 5 யாரு ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிக்கிறா அப்படிங்கிறது தான் வந்து நம்மளோட போட்டி. போட்டிக்கு தயாரா? தயார். பார்க்கலாம். நாளைக்கு தலைவலியில இருக்க தயாரா? பார்க்கலாம் பார்க்கலாம். ஓகேவா? நம்ம இங்க டைமர் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது வேற ஆஃப் ஆகிக்கிட்டே இருக்கு. டைமரை ஸ்டார்ட் பண்ணிட்டு களத்துல இறங்குறோம். Ready steady go start.
3, 2, 1.
எங்க அம்மா வின் பண்ணிட்டாங்க. எதிர்பார்க்கலையம்மா. என்னடா அது, ரொம்ப கோல்டா இல்லை, அதனால தப்பிச்சது பைட்ஸ்னால. நீங்க அடுத்து பெரிய கப்பா வாங்கி போட்டு வைக்கணும். இந்த கேமோட வின்னர் மம்மி. பரவாயில்லையே, வின் பண்ணிட்டாங்களே.
ஓகே ஓகே, இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். அடுத்து வேற என்ன ஃபுட்டில் இந்த மாதிரி சேலஞ்ச் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்க. அது ஒரு கடுமையான ஃபுட்டாக சொல்லுங்க, அப்பதான் எங்கள் அம்மாவோட போட்டி போட நல்லா இருக்கும். நான் சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சேன், பட் சாப்பிட்டாங்க. சரி, ஓகே, பாய்.